ஒரு வேலையை முடிச்சுட்டு திருப்பி மதுரைக்கு பைக் ரைடிங்கை தொடங்கினேன். அப்போ வரும்போது கோயில்பட்டியை தாண்டி பார்த்தேன். எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா கடலை மிட்டாய் கடை, கடலை மிட்டாய் கடைங்க. என்னடா அங்கே பாருங்க, கடலை மிட்டாய் கடை, பட்டாசு கடை. சிவகாசினா பட்டாசு, கோயில்பட்டினா பட்டாசுன்னு கேள்விப்பட்டு கடலை மிட்டாய் கடையும் இருக்கு. இப்போ பாருங்க, அது எவ்வளோ பாருங்க, அதுக்கு ஃப்ளெக்ஸே பாருங்களேன், எப்படி இருக்கு பாருங்களேன். இது என்ன இருக்குன்னு பார்க்கணுங்க. பார்த்துருவோமா? நம்மளை வீடியோ எடுக்க விட்றாங்களான்னு தெரியலையே. I will try, உங்களுக்காக நான் ட்ரை பண்ணுறேன். ஃபுல்லா கோவில்பட்டி கடலை மிட்டாய் கடை. பாருங்க, கடலை மிட்டாய் செய்கிறாங்க பாருங்க. அதுக்குள்ளே எடுக்க விடலை. தெரியலையே சுபா. கடலை மிட்டாய் இல்லாமல் இவங்க இந்த இருக்குல்ல, இது வேணுமா?
கணக்கு
இது எவ்வளோ வேணும்?
இது 140 அரை கிலோ.
இதில் கால் கிலோ பாக்கி இருக்கா? கடலை மிட்டாய் இல்லாமல் வேறு என்ன இருக்கா?
அது சோளத்தில் போடப்படுறதுனா.
ஓ,
இது மிக்சரில் பண்ணது, அது கருப்பட்டியில் செஞ்சது.
பாரு நீ, எள்ளு மிட்டாயி, பொரி, நிலக்கடலை, 90s வச்சுருக்குறாங்க. இது
ம்.
இது வாங்கவா?
அந்த மாதிரி. ம். அந்த மாதிரி. கடல் பாசி.